உலகெங்கும் உள்ள அஸ்ட்ரோ divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் நிகழ காத்திருக்கிறதுன்ற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் துலாம் ராசி நேயர்களுக்கு. துலா ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க. ஒரு மூணு நாலு மாசமா கண்டிப்பா துலா ராசிக்காரங்க நல்லா இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்க வேண்டிய சனி வக்ரமாயி ஒரு மாதிரி வேலையில, கடன்ல, உடம்பு ரீதியாக, மன ரீதியாக நல்ல பிரச்சனை. ஆனா கண்டிப்பா சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நவம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு அப்புறமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டா வர ஆரம்பிச்சிட்டீங்க. இல்லைன்னா சொல்லக்கூடாது. போன மாசம் அப்படியே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த மாசம் இன்னும் நல்லா போகுது. இன்னும் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மிகச்சரியான ராஜயோகத்துல காத்திருக்கிறது யாருக்கு? துலாம் ராசி நேயர்களுக்கு. துலா ராசி நேயர்கள் இந்த பன்னெண்டு ராசியில டாப் மோஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில இந்த தடவை துலா ராசியும் ஒரு ராசியா வரப்போகுது. ஸோ துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை முதல் ஒரு ஐந்து மாதங்கள் குரு சூப்பரா இருந்து உங்களுக்கான லைட்டை கொடுக்க போறார். இது வரைக்கும் விழுகாத வெளிச்சமெல்லாம் உங்கள் மேல் விழப்போகிறது. கொஞ்சம் ஒர்க்லோட் அதிகமாகும். ஹெல்த்ல மட்டும் கவனமா இருந்துக்கணும். துளாராசிக்காரர்கள் இந்த முதல் ஒரு இரண்டு மாதங்கள் குரு வக்கரமாயிருக்காருன்ற போது கொஞ்சம் ஆஹ் எட்டாம் இடத்தை வச்சு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கால் பெயினாக இருக்கும், முதுகு வலி வரும். ஆஹ் ஒரு மாதிரி எல்லாம் இருக்கு ஆனால் எதுவுமே இல்லையேன்ற மாதிரியான ஒரு சூழல் வரும். இது எப்போ முதல் ஒரு ரெண்டு மாதம் தான். அதுக்கப்புறம் துளாராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துளாராசி பெண்களுக்கு வேற லெவலில் இருக்கு. நிறைய பேர் வைரம் வாங்கணும்னு நினைப்பீங்க, வைரம் வாங்குவீங்க. இல்லை இருக்கிற வைரத்தை திரும்ப பாலிஷ் பண்ணி இருக்கிற வைரத்தை போட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. தங்கம் வாங்குறது, வைரம் வாங்குறதுன்ற மாதிரி துளாராசிக்காரர்கள் இந்த தடவை நிறைய நகையோடு கனெக்ட் ஆவீங்க. அதை வாங்கி மகிழக்கூடிய தன்மை கிடைக்கும். நிறைய பட்டுப்புடவைகள் வாங்குவீங்க. ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படியே கொண்டு வந்து உங்கள் கையில் இந்த தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் துளாராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது ஹார்ட் ஒர்க்கான சக்ஸஸுக்கான அமைப்பெல்லாம் ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த டைம் துளாராசிக்காரர்களுக்கு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன். வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்க போகுது. காரு மாற்றிட்டு வேற கார் வாங்குவீங்க. புதுசாக வந்து ஏதாவது ஒரு தோட்டம் துறவு வாங்கணுன்ற எண்ணம் ஓடும். அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களை வந்து சேரும். என் வீட்டு பக்கத்தில் சும்மா ஒன்றுமே இல்லைங்க. ஆரம்பிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க வீட்டுக்கு நர்சரி கார்டன் வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. ஏதாவது ஒரு செடியோட கனெக்ட் ஆகும் இதில். ஏன்னா புதனோட சேர்ந்து ராசிநாதனுடைய அமைப்பு அப்படியே பச்சை பசேல்னு இருக்கணும், நம்மளை சுற்றி அப்படியே ஒரு மாதிரி க்ரீனரியாக இருக்கணுன்ற மாதிரி தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணுவார். அப்படி தான் இருக்க போகுது. இனிமேல் வாழ்க்கை பசுமையாக தான் இருக்க போகுது. பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம். இது வரைக்கும் போதும் போதும் போதுன்ற அளவுக்கு ஒம்பது பத்து வருஷம் வச்சு செஞ்சுட்டாரு கடவுள். இந்த தடவை வந்து அப்படி ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போறாரு. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சிஏ மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்களோ, அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் டக் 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 சக்சஸ்.
செமையா இருக்கு. வேலையிலிருந்து தனியா ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, வித்தை கத்துக்கிட்டு நீங்க வித்தக்காரனா மாறுவீங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். திடீர்னு வேலை போயிருக்கும், திடீர்னு சொல்ல முடியாத அளவுக்கு வீட்டில் வந்து பொருளாதார பிரேக் ஆயிருக்கும். இந்த தடவை அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆஃப்டர் பிப்ரவரிக்கு மேலே சரியாயிடும். ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் நம்புவர்களை மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணிட்டு நம்புங்க. நம்ப வேணாம்னு சொல்லல, நம்புங்க, அனலைஸ் பண்ணிட்டு நம்புங்க. உங்களை வந்து ஒர்க்கை கம்மி பண்ணி வச்சுட்டு அவங்கள முன்னேறதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் ஆள் வராங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வரைக்கும் யாரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்களோ அவங்கள பார்ப்பீங்க. இது வரைக்கும் இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சவங்களும் அவங்கள தேடி வருவாங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்கள் மேலே இருந்த கரையெல்லாம் அந்த போய் தீர்ந்து போக போகுது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல, உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா சேருவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. வேற இடம், வேற ஊரு, வேற நாடு எல்லாம் மாறுவீங்க. வேற பணி மாறுவீங்க. சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். நிறைய பேருக்கு அரசு வேலை உத்தியோகம் கிடைக்கும். சூப்பராக இருக்குது. இதை விட வேற என்ன வேணும்? சூப்பராக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு. பல்லு கண்ணு பிரச்சனை இருந்தால் துளாராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். யூரினல் ட்ராக்ல போட்டு அவஸ்தைப்பட்டிருப்பீங்க போனது, அதெல்லாம் சரியா போயிடும். இந்த தடவை ஆரோக்கியத்தில் மேன்மை கிடைக்க போயிருது. எப்போ வரைக்கும்? ஜூன் வரைக்கும். ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் துளாராசிக்காரர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ பத்துல குரு உச்ச குருவா இருக்கு, நல்ல விஷயமா? நல்ல விஷயம்தான். நிறைய பேருக்கு பெரியவர்கள் வீட்டில் இருந்தாலும் அவர்களுடைய கருமிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வரலாம். யாருக்கு? துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, மற்றபடி சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்கள். எனக்கு தெரிஞ்சு துளாராசிக்காரர் பெண்களுக்கு நல்லா இருக்கு இந்த ஆண்களை விட. கொஞ்சம் ஆண்களுக்கு அலைச்சலும் கொஞ்சம் அனுபவமும் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. ஓகே, படிக்கிற துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த தடவை? யாருக்கு சூப்பரா இருக்குன்னா படிக்கிற துளாராசிக்கார பிள்ளைங்களுக்கு தான் நல்லா இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு குருவோட பார்வை விழக்கூடிய அமைப்புல ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிப்பாங்க. சான்ஸே இல்லை. துளாராசிக்கார பிள்ளைங்க நைட்டு பகல்னு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபெக்டே வராமல் போயிருக்கும். ஐயோ என்ன பண்ணி எத்தனை சம போட்டாலும் என்ன எனக்கு மட்டும் மார்க்கே வர மாட்டேங்குது, எதுலேயோ ஒன்றில் போகுது எதுலேயோ ஒன்றில் போகுதுன்னு தவிச்ச துளாராசிக்காரர்களுக்கு கரெக்டான டீச்சர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல கைடன்ஸ் கிடைப்பாங்க, நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. அதன் மூலமாக பிள்ளைகளுடைய பெயர், பிள்ளைகளுடைய புகழ், இது ரொம்ப பிள்ளை ஹார்ட் ஒர்க் பண்ணது எனக்கே தெரியுது, ஆனால் மார்க் மட்டும் வாங்கவே மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரியானவங்களாம் சரியா போகுது. யாரெல்லாம் படிக்கிறீங்களோ, நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்க ஜெயிச்சிடுவீங்க. நாலு வருஷமா நான் வந்து தோத்து போயிட்டேன் தோத்து போயிட்டேன்னு ஃபீல் பண்ணீங்களா, இந்த வருஷம் அடிச்சு பட்டையை கிளப்புவீங்க. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த வருடம். ஓகே, இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். தொழில் மேன்மை, தொழில் வெற்றி, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான அமைப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை வருவதற்கான வாய்ப்பு, சந்தோஷம் மேலும், பிள்ளைகள் குறித்த கவலைகள் மறக்கிறதுக்கான வாய்ப்பு, வேற இடத்துல பணிமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு, இடமாற்றம் போவதற்கான வாய்ப்பு, நிம்மதியா அப்பாடா இருக்கணும்டா சாமின்ற மாதிரியான வாய்ப்பு, புதுசா ஒரு பிசினஸ் தொடங்குவதற்கு வாய்ப்புன்ற மாதிரி ரொம்ப நல்லா நல்லவைகள்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நாற்பது வயதுலேருந்து அறுபது இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கி, அதுவும் கிரீன் கிரீனரியா இருக்கிற மாதிரியான வாங்கி தோட்டம் துறவெல்லாம் வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அதற்கான பணமும் வந்து சேரும், அதற்கான நேரமும் வந்து சேரும். இது வரைக்கும் நான் என்கிட்ட இருக்குங்க, ஆனால் வாங்கவே முடியலன்னு தவிச்சவங்களுக்கு இந்த தடவை வாங்குறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்க குருவோட பார்வை வரும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு பணம் வர வரும். அதன் மூலமாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். இதுதான் அப்படியே நம்ம கிட்ட வந்து வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்து சாப்பிடுன்னு சொன்னா இவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து குரு வந்து நம்மளுக்கு அது அப்படி இந்த பக்கம் கிடைக்கும். ஸோ அதனால பெருசாலாம் கவலைப்பட வேணாம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பராக இருக்க போகுது. ஓகே.
துலாம் ராசி ஒரு நியாயத்தராசு, தர்மவான், சிந்தனையாளர்கள். இந்த ஆண்டு நிறைந்த புனிதம் நிறைந்ததும் மாற்றங்கள் நிறைந்ததும் கொண்டாடத்தக்கதாகவும் அமையக்கூடிய ராசியாக இருக்க போகிறது. ஆகையினால துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி, சந்தோஷம், பூரிப்பு, கவலைகளெல்லாம் நீங்கி நீங்கள் தைரியமாக முடிவெடுத்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். குருவின் முதல் ஜூன் ரெண்டு வரையிலும் பாக்கியஸ்தானத்தில் குரு. ஒரு வருடத்தினுடைய நல்ல பலன் குருவை வைத்து நடக்கும், சனி பகவானை வைத்து நடக்கும், ராகு கேதுக்கள் போன்ற கிரகங்களை வைத்து நடக்கும். அதனால் இந்த ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருவார். அப்போ வரும்பொழுது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். உங்களுக்கு மூன்று ஆறு குடையவன் பத்தாம் இடத்தில் உச்சமடைகிறான். நண்பர்கள் மூலமாக அத்தனை நன்மைகளும், சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் வெற்றி மேல வெற்றி உண்டாகும். உங்களுடைய தாய்க்கு நல்ல சுகமான வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் பெருகும். பழைய கடன்களை அடைத்து புதிய அளவில் உற்சாகத்தோடு வாழ்வீர்கள். வேலையில் முன்னேற்றம் இருக்கும். தன்னம்பிக்கை உடையவராக இருப்பீர்கள். எழுச்சி உண்டாகும். கீழே விழுந்து இனிமேல் இவன் வரமாட்டான், முடிஞ்சு போயிட்டான், வியாபாரத்தில் ஆளே ஒன்றுமெல்லாம் போயிட்டான் அப்படின்னு நினச்சவன்லாம் ஃபீனிக்ஸ் பறவையாட்டம் அப்படி வந்து நிற்பீங்க, கென்னுன்னு மிரண்டு போயிடுவான். அதனால் உங்களை சுற்றிலும் உங்களை தாழ்ந்தவராகவே மனசில் எண்ணியிருப்பாங்க. உங்களை டம்மி பீஸுன்னு முடிவு பண்ணியிருப்பான். சொந்த பந்தம் அவன் கண்ணில் தும்ப வச்சு ஆட்டுற மாதிரி குருவினுடைய பார்வை சக்சஸ் பண்ணுது. துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து குருவின் இரண்டாம் பார்வை மறைந்து போன கொடுத்து கொடுத்து ஏமாத்தின பணமெல்லாம் திருப்பி வரும் வரும் வேலை கிடைக்கும், வேலையில் உள்ள பளு நீங்கும். உங்களை அன்ஃபிட்டுன்னு சொன்னவெல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து ஐடியா கேட்பான். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் உயர்வடையும். சேலஞ்சு. பழைய வண்டியை போட்டு இழுத்துக்கிட்டு தொர தொரன்னு போய்கிட்டு இருந்தீங்க, அடிக்கடி ரிப்பேர், பஞ்சரு, எதுக்குத்தான் இப்படி இருக்குன்னு நொந்து போனீங்க. வண்டியை தூக்கி அடிச்சுட்டு புது வண்டி, புது மாப்பிள்ளை, சொங்கன்னு போவீங்க. எப்படி போவீங்க? சொங்கன்னு போவீங்க. குரு உங்களுக்கு துலாமுக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார். காலபுருஷத்துக்கு பத்து, தொழில நாலு சக்கர வாகனம் வாங்கி அதன் மூலியமா வேலை வெட்டி தொழில் வியாபாரம் பார்க்கிறவன், வியாபாரம் பண்றவனுக்கெல்லாம் இந்த ஆண்டு கொத்து கொத்தான பணம் குவியலாக கொட்டும். ஈகோ அதிகரிக்கும், அதை தூக்கி எறிஞ்சிருங்க. பணியிடத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். வேலைக்கு வேலை செய்யறவன் ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குற இடத்துல பணியிடத்துல வேலையை அதிகமாக தள்ளுவான். ஏன் யா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறாம் இடத்துல சனி இருந்து எட்டாம் வீட்டை பார்க்குறான். ஐயா உனக்கு எட்டாம் வீட்டை பார்க்குறான். அப்போ உடலால மனதால வலி வேதனை இருக்கும். குரு ஜூன் ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு பத்தில் உச்சமடையும் போது அப்போ அவர் பார்வை சிறப்பாயிடும். அதனால ரெண்டு நாலு ஆறாம் இடத்தை குருவின் பார்வை வளப்படுத்தி விடும். அதில் சொத்து சுகங்கள் பெருகும். கடனில் சொத்தை வித்து புள்ளான்னு நினச்சிருப்பீங்க, அது ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அது விற்க முடியாமல் ஒரு சான்சஸ் கிடைக்கும். அதே போல வாழ்க்கையில் நல்லிணம் இருக்கும். பெற்றோருடன் இருந்த மோதல், கசப்பு, அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு போயிருந்தீங்க, அதெல்லாம் இப்பெல்லாம் ஒன்று கூடி சந்தோஷமா இருப்பீங்க. துளாராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்தில் சேரார். ரோகச்சனி. ஆமாம், ஆறாம் இடம்னா ரோகம். அப்புறம் என்ன சரி, சனினா ரோகத்துக்கு அதிபதி. அதனால மெடிக்கல் எக்ஸ்பென்சன்ஸ் வரும். யாருக்காவது ஒருத்தருக்கு வைத்திய செலவு வரும். அதனால வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். ஆறாம் இடத்து சனி எதிரிகள் பலம் இழந்து போயிடுவான். நல்லா கவனிக்கணும். ரோகத்துக்கு அதிபதி சனி, ஆறாம் வீட்டுக்கு அதிபதி ஆறாம் இடம். அங்கே போய் சனி இருந்தா எதிரியெல்லாம் பலம் இழந்து போயிடும். என்னப்பா அவனை ஒன்றுமே பண்ண முடியல, வெற்றி வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கெல்லாம் வெற்றியின் காலமாகத்தான் இருக்கும். குருவும் சப்போர்ட் பண்ணுறாரு இல்லையா? அதனால ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளணும். காசு கீசுன்னா போயிட்டு வந்துருங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. பொழுதன்னைக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஓடிருங்க. ஆமாம், போயிட்டு வந்துருங்க. போய் காலபைரவரை பார்த்து வாருங்கள், வெற்றி நிச்சயம். ராகு கேது ஐந்தாம் வீட்டில் கேது பகவான், ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல கேது. கேது நல்லதான் செய்வான், நல்லதான் பண்ணுவேன். ராசியை பார்க்குறேன். டெய்லி ஒரு கோயிலுக்கு போங்க, காசி விஸ்வநாதர் பிடிச்சிக்கோங்க, போங்க, ஒரு விளக்க போடுங்க, போய் சாமியை கும்பிடுங்க, அவ்வளோதான். ஈகோ அதிகரிக்கும், அதை தூக்கி எறிஞ்சிருங்க. பணியிடத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். வேலைக்கு வேலை செய்கிறவன் ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குற இடத்துல பணியிடத்துல வேலையை அதிகமாக தள்ளுவான். ஏன் யா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறாம் இடத்துல சனி இருந்து எட்டாம் வீட்டை பார்க்குறான். ஐயா உனக்கு எட்டாம் வீட்டை பார்க்குறான். அப்போ உடலால மனதால வலி வேதனை இருக்கும். குரு ஜூன் ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு பத்தில் உச்சமடையும் போது அப்போ அவர் பார்வை சிறப்பாயிடும். அதனால ரெண்டு நாலு ஆறாம் இடத்தை குருவின் பார்வை வளப்படுத்தி விடும்.
அதில் சொத்து சுகங்கள் பெருகும். கடனில் சொத்தை விற்று புள்ளான்னு நினச்சிருப்பீங்க, அது ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அது விற்க முடியாமல் ஒரு சான்சஸ் கிடைக்கும்.
சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்த துலா ராசி என்பர்களே, துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது லக்ஷ்மீகரம். எல்லா வகையிலும் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்திலே அந்த சனி பகவான் இருக்கிறார். எப்படிப்பட்ட போட்டிகள் வந்தாலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் போட்டியிலே வெற்றியை பெறுவீர்கள். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் அதிலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. என்றால் குருடைய வீட்டில் சனி பகவான் இருப்பதால் தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. பல விதத்திலும் நல்ல யோகத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு சைன சுகமான பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தொழில் அலைச்சல் காரணமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் குறைந்தும் இருப்பீர்கள். ஆனால் தைரியமாக செயல்படுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலேயே மே மாதம் முறை உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே ஜனவரி முதல் மே மாதத்திற்குள் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். ஒருவேளை அப்பொழுது நடக்கவில்லை என்றால் மறுபடியும் அக்டோபர் கழித்து நவம்பர் டிசம்பர் மாதங்களை இரண்டு மறுபடியும் குருபலம் வருகிறது. ஆக இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் இரண்டு முறை குருபலம் வருகிறது. முதல் குருபலம் ஜனவரி முதல் மே மாதம் வரை, இரண்டாவது குருபலம் நவம்பர் டிசம்பர் மாதங்கள். இந்த மாதங்களிலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். எப்படிப்பட்ட போட்டிகள் இருந்தாலும் அதிலெல்லாம் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் ராகுவான் என்று சனிபகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் கருவுற்ற பெண்கள் கண்டிப்பாக பிரயாணத்தை, தூர பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஊருக்குள்ளேயே பிரயாணம் செய்து கொள்ளலாம், ஆனால் தூரதேச பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குருடைய பார்வை இருப்பதனால் சிறு பிரச்சனையின் பேரிலே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். ஆக பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். அதன் பிறகு ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இடமாற்றம் மட்டுமல்ல, தொழில்துறையில் வேலைப்பளும் அதிகமாக இருக்கும். சலிக்காமல் செய்யுங்கள். இருந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலும், அதாவது மே மாதம் வரையும் நன்றாக இருக்கிறது. அதன் பிறகு நவம்பர் டிசம்பர் மாதங்கள் நன்றாக இருக்கிறது. இந்த ஏழு மாதங்களில் கண்டிப்பாக உத்தியோக உயர்வும், அதாவது சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது.
மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். விவசாயிகள் நல்ல மகசூல் கிடைக்க பெறுவார்கள். எதை பயிரிட்டாலும் உங்களுக்கு லாபம்தான். அதாவது நீங்கள் சாதாரணமாக இதை பயிரிட்டால் என்ன ஆகுமோ என்று பயப்பட்டு நீங்கள் பயிர் பயிரிடுவீர்கள். ஆனால் விளைச்சல் அமோகமாக இருக்கும். அதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். அதை வைத்து கொண்டு புதிதாக அருகில் இருக்கின்ற இடங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். மேலும் வைகின்ற இருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு வீடு மனை வாங்குவதற்கு அல்லது கட்டுவதற்கும் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். இந்த வருடம் அரசியல்வாதிகளுக்கு அமோகமான முன்னேற்றம் இருக்கிறது. பதவிகள் உங்களை தேடி வரும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வயதானவர்களுக்கு நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். சேத்திராடங்களுக்கு எந்த சேத்திராடங்களுக்கும் சென்று வரலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். சந்தோஷத்தை அடைவீர்கள். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. முக்கியமாக வயதானவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் இதுவரை உங்கள் மீது பகை பாராட்டிய உங்களுடைய குழந்தைகள் கூட இந்த வருடம் உங்கள் மீது அன்பாக இருப்பார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக சித்திரை மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்தவர்கள் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று சக்கரத்தாழ்வாரையும் பெருமாளையும் தாயாரையும் வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக சுவாதி நட்சத்திரம் அன்று சோளிங்கர் சென்று அரக்கோணம் அருகிலே, அரக்கோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருப்பது சோளிங்கர் என்ற ஊர். சோளிங்கரில் லட்சுமி நரசிம்மர் யோக நரசிம்மருடைய கோயில். அங்கே இரண்டு மலைகள், ஒன்று பெருமாள் மலை, இன்னொன்று ஆஞ்சநேயர் மலை. இரண்டு மலையும் தரிசித்து வந்தால் இந்த வருடம் முழுமைக்கும் சுவாதியிலே பிறந்த நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் வயலூர் முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவான் இருப்பது குழந்தைகள் சிறிது அடம் பிடிப்பார்கள், சிறிது முன்கோபத்துடன் காணப்படுவார்கள். அதற்கெல்லாம் பரிகாரமாக பிரதி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலே துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இந்த ஒரு தீப வழிபாட்டின் மூலமாகவே இந்த வருடம் முழுமைக்கும் துளாராசி நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.